அனைவருக்கும் வணக்கம் இப்போ ஒரு அற்புதமான பட்டிமன்றம் நடக்க இருக்குது இந்த பட்டிமன்றத்துக்கு பார்த்தீங்கன்னா நாலு கட்சி வேட்பாளர்களுடைய வந்திருக்கிறாங்க அவங்கவங்க அந்தந்த கட்சியை சேர்ந்தவங்க தத்தம் கொள்கை சித்தாந்தங்களை சொல்ல இருக்கிறாங்க அவங்கவங்க சொல்லட்டும் யாருக்கு வாக்களிக்கலாம்ன்றத நம்ம இறுதியில் முடிவு சொல்றேன் முதலாவதாக திமுக கட்சியினுடைய பிரதிநிதியாக வந்திருக்கின்ற திருமதி லீலாவதி அவர்களை அழைக்கின்றேன் தமிழக மக்கள் எப்பவுமே ஒரு பண்ணி தான் வாக்களிப்பாங்க அதை ஃபாலோ தான் நாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் ஜெயிச்சோம் இருபத்தி ஒண்ணுலயும் ஜெயிச்சோம் உள்ளாட்சி தேர்தலையும் ஜெயிப்போம் இப்பவும் ஜெயிப்போம் அது என்னன்னா சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடாது கூடாது கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடாது கூடாது பொய்யா சொல்லணும் காற்றும் கோலி பிரியாணி கொடுத்து இரநூறுவாயை கொடுத்தா அருவமா சபாஷ் அருமையா பேசுனீங்க சித்தாந்தம்னா என்னன்றது தெளிவா புரிய வச்சுங்க இந்த மூணு பேர் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல நீ பேசுமா நின்னு பேசுமா மக்களை பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு விதமான போதையிலேயே வச்சிருக்கணும் அரசாங்கமே சாராய கடை நடத்தணும் இங்கிட்டு கள்ளச்சாராய வைக்கிறவன் கண்டுக்க கூடாது அங்கிட்டு கஞ்சா வைக்கிறவனு வித்துட்டு போடான்னு சொல்லிடுறனு உலகம் பூரா எவன் எல்லாம் கடத்துறானோ அவனை பூரா கட்சியில சேர்த்து பதவியை கொடுத்து பாதுகாப்பா வச்சுக்கணும் இதுதான் எங்களோட கடமை கண்ணியும் கட்டுப்பாடு எப்ப பார்த்தாலும் எதிர்கட்சிக்கார ஊரா மது உலக கொண்டு வா மது விளக்க கொண்டு போராட்டம் பண்றாங்களே மது ஆலயம் நடத்துறதே எஃகு கட்சிக்காரர் தான் மது ஆலயம் மூடிட்டா அவங்க குடும்பம்ல நிக்குமா சோத்துக்கு எங்க போறது அவங்க குடும்பம்லாம் என்ன பண்ணுவாங்க யார் பதில் சொல்லுவா பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியில பிஜேபி இருந்து வசந்தராஜன் வந்து இங்க நிக்கிறாரு அவருக்கு மக்களை அணுகி ஓட்டு கேட்கறதுக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு நான் கேட்கறேன் என்ன தகுதிமா வேணும் ஒருங்க நடுவர் அவர்களே சொல்ற ஒன்னா எங்களாட்ட ஊழல் செய்ய தெரியுமா கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாம இருக்க முடியுமா இல்ல போட தெரியுமா இவர் என்னமோ மணல் கடத்தறவங்களை நிறுத்த போறாராமா கனிம வள கொள்ளைய தடுக்க போறாராமா போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷன் மேம்படுத்த போறாராமா வெள்ளலூர் குப்பை குடங்க சரிவடுத்த போறாமா இதெல்லாம் செஞ்சுட்டா மட்டும் மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா எப்படி ஓட்டு போடுவாங்க நான் சொல்றேன் கேளுங்க எங்க முதலமைச்சரோட பையனும் மருமகனும் சேர்ந்து முப்பதாயிரம் கோடி ஊழல் பண்ணணுதான் எங்க நிதியமைச்சரே சொன்னாரு தான் தமிழை ஓட்டு போடுவான் வீடு இல்லாதவங்களுக்கு பூரா வீடு கட்டி கொடுத்து அதுல இலவசமா தண்ணி பைப்பை வேற போட்டு கொடுத்து மக்களுக்கு பூரா குறைஞ்ச வேலையில மருந்தை கொடுத்து என்னென்ன வேணுமோ பூரா மக்களுக்காகவே செஞ்சா உங்க மோடிக்கு ஓட்டு போட்டுருவாங்களா எங்களாட்ட ஊழல் செய்யணும் எங்களை மாதிரி பொய் பேசணும் ஐநூறு வாக்குறுதியை கொடுத்து போட்டு எதுவுமே நிறைவேற்றாம தொண்ணூறு சதவீதம் நிறைவேறிடுச்சுன்னு பொய் சொல்லுவோம் அதையும் நம்பிட்டு இந்த தமிழை கைதட்டுவான் மாடல்னா என்னன்னு கேக்குறாங்க நடுவர் அவர்களே சொல்றேன் கேட்டுக்கங்க திராவிட மாடல்னா ஒரு குடும்பத்துக்காக தமிழ்நாட்டுல இருக்கிற ஒன்றரை கோடி தொண்டனும் உழைக்கிறாங்கல்ல அதுதான் திராவிட மாடல் முதல்ல கலைஞர் ஐயா அதுக்கப்புறம் அவர் மகன் மு க ஸ்டாலின் ஐயா அதுக்கப்புறம் அவர் மகன் உதயநிதி ஸ்டாலின் அதுக்கப்புறம் இனி வர போற இன்பநிதி ஸ்டாலின் இந்த பக்கம் தயாநிதி மாறன் அந்த பக்கம் கனிமொழி அக்கா இதுல நாங்க ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் குறுநில மன்னர்களை உருவாக்கி வச்சிருக்கிறோம் அந்த குறுநில மன்னர்கள் மட்டும்தான் ஆண்டு அனுபவிப்பாங்க போஸ்ட் அடிக்கிறவன் போஸ்ட் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கணும் கத்திக்கிட்டே தான் இருக்கணும் எங்க கலைவர்களின் குடும்பம் வாழ்வதற்காகவே உழைப்பதுதான் திராவிட மாடல் நன்றி நாம் தமிழர் கட்சியிலிருந்து திரு ரஞ்சித் அவர்கள் பேருரையாற்றுவார் என் முப்பாத்தான் முருகனை வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன் திமுக தரப்புல இருந்து அக்கா பேசினாங்க உன்னோட யோக்கியத்தை எங்களுக்கு தெரியாத சும்மா ஆற்று ஆற்றுன்னு ஆத்துறாங்க அண்ணா அவர்களால் தொடங்கப்பட்ட கட்சியை உங்கள் ஆத்தையை போட்டு வச்சுக்கிட்டு அஞ்சு முறை ஆட்சியில் இருந்திருக்காங்க இவங்கள ஏ சீமான் அண்ணன் புகழை கெடுக்க வந்துக்கிட்டேன் புடம் புழைப்பு அண்ணன் புகழை கெடுக்க வந்துக்கிட்டு அனைவருக்கும் வணக்கம் தம்பி கொஞ்சம் பதஸ்டரில் இருந்தனால அவரால் சரியா பேச முடில்ல இப்போ எங்க அண்ணன் சீமானுக்காக நான் பேச வந்திருக்கேன் சார் முறை ஆட்சியில் இருந்தாங்க ஆத்தையை போட்டாங்க நூழல் பண்ணாங்க திருடுனாங்க ஆனா நாங்க அப்படி இல்லை எங்களுடைய கட்சியோட கொள்கையே நாங்க நிப்பாற்ற வேட்பாளர்கள் யாருமே ஜெயிக்கவே கூடாது இதுதான் எங்க கொள்கையே என்ன ஜெயிக்கவே கூடாதுன்னு கூடாது நடுவர் அவர்களாற்ற வேட்பாளர் எல்லாம் ஜெயிச்சு மேல போயிட்டா எங்க அண்ணன் சீமான் புகழ் என்ன ஆகுறது போயிருவாங்கல்ல நாங்க தமிழன் தமிழன் என்றே சொல்லுவோம் தமிழர் நலன் காப்போம் என்றே சொல்லுவோம் ஆனா தமிழ்நாட்டின் நாய கூட எங்க வீட்டுல வளர்க்க மாட்டோம் கட்சி வெளிநாட்டு காரு குடி இருக்க ரெண்டு லட்சம் ரூபாயில வாடகை வீடு திருமணம் செய்ய தெலுங்கு பொண்ணு நாங்க பண்றது மக்களை ஏமாத்துற செய்யலா இல்ல ஆட்சியில இருக்க இவங்க பண்றது மக்களை ஏமாத்துற செய்யலா ஆட்சியிலே இல்லாம எங்களால முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு வாங்கி களத்துல நிக்க முடியுதுன்னா நாங்கவே தமிழ்நாட்டோட ஆணி வேறு இவங்க ஆட்சியிலே இருந்துகிட்டு மணல கடத்தி சம்பாதிக்கலாம் போத பொருளை கடத்தி சம்பாரிச்சுக்கலாம் கஞ்சா வித்து கூட சம்பாரிச்சுக்கலாம் என்ன ஒன்னாலும் பண்ணி சம்பாரிச்சுக்கலாம் ஆனா நாங்க ஆட்சியில இல்லாம தமிழர் தமிழரே என்று சொல்லி தமிழ் தேசியம் பேசி தமிழ்நாட்டு மக்களுடைய மொட்டை அடிச்சு நாங்க சம்பாதிக்கிறோமே இதுதானே திறமையான செயலு சொல்லுங்க நடுவர் அவர்களே நீ சொல்றது சரியாக பாருங்க நான் தான் சொல்றேன் தமிழர்களே என் அன்பான தமிழ் சொந்தங்களே நாங்க நிரந்தர எங்களுடைய வேட்பாளருக்கு நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சறீங்க நீ அப்படி ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சா எங்க சீமான் அண்ணனுடைய புகழுக்கே கலங்கம் ஆயிரும் அதனால நீங்க ஓட்டே போட வேணாம் இது சொல்லி விடை தருகிறேன் நாம் தமிழர் நாம் தமிழர் அப்பா இப்பவே கண்ட கட்டது ஆமா அண்ணா திமுக அம்பால் அனைவருக்கும் வணக்கம் இவங்க நாட்டு மக்களை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க ஆனா என் கட்சி தலைவன் சொந்த கட்சி தொண்டர்களே ஏமாத்திட்டு இருக்க பத்தி நான் சொல்ல போறேன் புரட்சி தலைவரால் துவக்கப்பட்டு புரட்சி தலைவியால் பாதுகாக்கப்பட்ட இயக்கம் எங்களது இயக்கம் கருணாநிதியின் எதிர்ப்பு திமுகவின் எதிர்ப்பு எங்கள் முன்னோடிகளின் லட்சியம் அந்த லட்சியத்தை குழி தோண்டி புதைத்து எங்களுடைய தான தலைவன் எடப்பாடி திமுகவுடன் ரகசிய உறவை வைத்திருக்கிறார் ஒன்னரை கோடி தொண்டர்களையும் ஏமாத்தி கொண்டிருக்கும் உத்தம தலைவர் தலைவர் எங்களுடைய எடப்பாடியார் ரஜினிகாந்த் ஒரு படத்துல சொல்லிருப்பாரு எடப்பாடியார் செய்வாரு அப்படி என்னமா நடுவர் அவர்களே உங்க மேல கேஸ் போட மாட்டேன் உங்க சம்பந்தி மேல கேஸ் போட மாட்டேன் கொடநாடு வழக்க தோண்டி துருவ மாட்டேன் உங்க அமைச்சர்கள் மேல கேச போட மாட்டேன்

அதையும் என் தலைவன் சின்ன பின்னமா உடைச்சாரே இப்படிப்பட்ட துரோகத்தை செய்யக்கூடிய என்னுடைய தலைவன் எடப்பாடியா இருக்குதான் இந்த தமிழகத்தை ஆளக்கூடிய தகுதி இருக்கென்று இந்த மேடையில் பிரகடனம் செய்கிறேன் தொண்டர்களை ஏமாற்றக்கூடிய தகுதி இந்த தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றக்கூடிய தகுதி கோடி கோடியாய் ஊழல் செய்து சம்பாதிக்க கூடிய தகுதி என்னுடைய தலைவன் எடப்பாடியாருக்கு மட்டுமே உள்ளது தவழ்ந்து தவழ்ந்து காலை பிடித்து பதவி வாங்கி பதவி கொடுத்தவரின் கழித்தை நெருக்கக்கூடிய தகுதி நாலரை ஆண்டு ஆட்சி செய்ய உதவியா அந்த ஓபிஎஸ்ஐ பி துரோகி என்று வெளியேற்றிய தகுதி மத்திய அரசின் மூலம் அனைத்து உதவியும் செய்த பிஜேபி தகுதி இத்தனை தகுதியும் உள்ள ஒரே தலைவன் எனது எடப்பாடியார் இவரை தவிர இந்த தமிழகத்தை யாருக்கு என்ன தகுதி உள்ளது எனவே அனைவரையும் எங்களுக்கே வாக்களிக்க அன்புடன் கேட்டுக்கொண்டு அமர்கிறேன் நன்றி இந்த மூணு கட்சிகளுமே மாத்தி மாத்தி உண்மையை ஒத்துக்கொண்டதுக்காக அவர்கள் நன்றியை உருத்தாக்குகின்றேன் இந்த இரண்டு கட்சிகளுக்கும் தமிழக மக்கள் மாத்தி மாத்தி வாக்களிச்சதுக்கு காரணம் இங்க மூன்றாவது பெரிய சக்தி இல்லாததுதான் தமிழக மக்கள் திமுக வேண்டாம் என்றால் அதிமுகவிற்கும் அதிமுக வேண்டாம் என்றால் திமுகவிற்கும் வாக்கு செலுத்தியதற்கு காரணம் இவர்கள் பெருமை பேசியது போல ஊழல் செய்வதற்கோ அட்டூழியங்கள் செய்வதற்கோ அல்ல யாருக்கு வாக்களிப்போம் என்ற குழப்பத்தில் இருந்தார்கள் தமிழக மக்கள் அந்த குழப்பத்திலிருந்து மீட்டெடுத்திருக்கிறார் நமது தலைவர் அண்ணாமலை அவர்கள் இதற்கு மாற்று சக்தி அண்ணாமலை என்றும் பாரதிய ஜனதா கட்சி என்றும் வரும் தேர்தல் களத்தில் மக்கள் நிரூபிப்பார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மத்தியில் மோடி ஐயாவும் மாநிலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திரு அண்ணாமலை அவர்கள் முதலமைச்சராகவும் அமர்ந்த பிறகு இந்த ஊழல் குற்றங்களையும் இந்த புறப்போக்குகளையும் சிறையில் தள்ளி தக்க பாடம் புகட்டப்படும் இவர்கள் மக்களிடம் எடுத்த பணத்தை திரும்ப எடுத்து தமிழக மக்களுக்கு மீட்டு கொடுக்கப்படும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பொள்ளாச்சி வாழ் அன் மக்களே அண்ணன் வசந்தராஜன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் அன்பாய் கேட்டுக்கொள்கின்றேன் அண்ணன் வசந்தராஜன் அவர்களுக்கு வாக்களித்தால் நாடும் நாட்டு மக்களும் இருப்பார்கள் இந்த கைவர் கூட்டத்திற்கு வாக்களித்தால் நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போவார்கள் நன்றி வணக்கம் ஜெய் ஹிந்த் பரத் மாதா கி ஜெய் பரத் மாதா கி ஜெய் பரத் மாதா கி ஜெய் ஜெய் ஸ்ரீராம் அப்பா இப்போ தீர்ப்பு நேரம் இந்த ஊரகவாதிகளுக்கு ஓட்டு போட போறீங்களா இல்ல அந்த புறம்போக்கு ஓட்டு போட போறீங்களா அதை உங்ககிட்டே விட்டுறேன் ஆனா நானு நல்லவரான பொள்ளாச்சி தொகுதியில் நிக்கிற அந்த வசந்தராஜ் அவர்கள் தான் ஓட்டு போட போற தாமரை சின்னத்துல தாமரைக்கு தான் ஓட்டு போடுவீங்கன்னு நம்புறேன் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் டுவெண்டி போர் இன்டு செவன் பக்கத்தை கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்